கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ரோமர் பதினஞ்சு முப்பத்தி ரெண்டு. நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் ஜெபங்களில் நான் போராடுவது போல நீங்களும் என்னோடு கூட போராட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நிமித்தமும் ஆவியானவருடைய அன்பின் நிமித்தமும் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். ஆமேன். பவுல் ரோமாபுரி சபைக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனை அல்லது கட்டளை, நான் ஜெபத்தில் போராடுவது போல நீங்களும் போராட வேண்டும் என்று சொல்லி இங்கே சொல்கிறார். ஆகவே நாம கடைசி காலத்துல வாழ்கிறோம். சாத்தான் கொஞ்ச காலம் தான் இருக்க சொல்லி நினைச்சு ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு விரோதமாக எழும்புகிறான். அவனை மேற்கொள்ளணும்னு சொன்னா நாம போராடி ஜெபிக்க வேண்டும். யாக்கோபு என்ற ஒரு பக்தனை பற்றி பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டு பக்தன் ராவு முழுவதும் கர்த்தரோடு போராடுறான். நீர் என் ஆசீர்வாதத்தால் வழி நான் உம்மை விடமாட்டேன். ஆண்டவர் சொல்றாரு, அங்க போகட்டும் பொழுது விடியுதுப்பான்றார். இல்ல, நீங்க என்ன ஆசீர்வாதத்தால நான் உம்மை விடமாட்டேன்னு சொல்லி போராடி ஜெபிக்கிறார். அங்க இங்கே கூட கொலோசெயர்ல பார்க்கிறோம். கொலோசெயர் நாலு பன்னிரெண்டுல எப்பாப்ரா என்ற ஒரு தேவ மனுஷன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்னு சொன்னா, தன் ஜெபங்களில் உங்களுக்காக எப்பொழுதும் போராடுகிறான்னு சொல்லி பவுலே சொல்றார். ஆகவே எப்பாப்ரா போல, யாக்கோபை போல, பவுலை போல நம்ம போராடி ஜெபிக்கிறவர்களாய் மாறணும். போராடி நம்ம ஜெபிக்கும் போது ஜெயம் பெறுவோம். சத்துரு வெக்கப்பட்டு போவோம். தொடர்ந்து நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிக்கலாம். நேசு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தைகள் நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அடிச்சூட்டில் வாழ வளர உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.